ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், விஜயபாஸ்கர் இசையமைத்த படங்கள் அப்படிங்கிற விஷயத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பிரபல இசையமைப்பாளர் விஜயபாஸ்கர் கன்னடத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது காலங்களில் முன்னணி இசையமைப்பாளராக திகழ்ந்தார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து காலங்களில் தமிழில் பல படங்களுக்கு இசையமைத்தார். பிரபல இயக்குனர் எஸ் பி முத்துராமன் தனது நிறைய படங்களுக்கு விஜயபாஸ்கரையே இசையமைப்பாளராக போட்டார். பாடல்கள் பெரும்பாலும் நல்ல அருமையான பாடல்களாகவே வந்தன. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் இளையராஜாவின் வருகைக்கு பிறகு இவருக்கு சரியான வாய்ப்புகள் கிடைக்காமல் போனது. இப்பொழுது விஜயபாஸ்கர் இசையமைத்த தமிழ் படங்களை பார்ப்போம். முதன் முதலில் விஜயபாஸ்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் அன்பே தெய்வம் என்ற பாடலுக்கு இசையமைத்திருக்கிறார். அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் எங்கம்மா சபதம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் உங்க வீட்டு கல்யாணம், யாருக்கு மாப்பிள்ளை யாரோ, தொட்டதெல்லாம் பொன்னாகும், மயங்குகிறாள் ஒரு மாது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் மோகம் முப்பது வருஷம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் ஆடு புலி ஆட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் தப்பு தாளங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் சௌந்தரியமே வருக வருக, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் ஒரு கை பார்ப்போம். மேலும் விஜயபாஸ்கர் இசையமைத்த படங்களை பார்ப்போம். ஆண் பிள்ளை சிங்கம், அவள் ஒரு அதிசயம், எங்களுக்கும் காதல் வரும், காலமடி காலம், காலங்களில் அவள் வசந்தம், கல்யாணமாம் கல்யாணம், குறிஞ்சி மலர், மாலை சூடவா, ஒளிமயமான எதிர்காலம், பேர் சொல்ல ஒரு பிள்ளை, ராஜாவுக்கேத்த ராணி, தொட்டதெல்லாம் பொன்னாகும், உங்கள் விருப்பம், உன்னைத்தான் தம்பி, உறவு சொல்ல ஒருவன், சூறாவளி, மாமியார் வீடு, நீதியா நியாயமா. இந்த படங்கள் அனைத்தும் விஜயபாஸ்கர் இசையமைத்த படங்களாகும். இவற்றில் ஒரு சில படங்கள் விடுபட்டிருக்கலாம். இயக்குனர் எஸ் பி முத்துராமன் விஜயபாஸ்கரை வைத்து நிறைய படங்களை தனது படங்களில் பயன்படுத்தினார். எங்கம்மா சபதம் படத்தில் அன்பு மேகமே இங்கு ஓடிவா, உங்கள் விருப்பம் படத்தில் மஞ்சள் பூசி மஞ்சம் கொண்ட ராமா ராமா, காலங்களில் அவள் வசந்தம் படத்தில் மணமகளே உன் மணவரை கோலம் பாடும் வண்டே பார்த்ததுண்டா, ஆடு புலி ஆட்டம் படத்தில் வானுக்கு தந்தை எவனோ, மேலும் கல்யாணமாம் கல்யாணம் என்ற படத்தில் இளமை நாட்டிய சாலை போன்ற பாடல்களெல்லாம் சூப்பர் ஹிட் பாடல்களாகும். இந்த பாடல்கள் அனைத்தும் விஜயபாஸ்கர் இசையமைத்த சூப்பர் ஹிட் பாடல்கள் ஆகும். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல நல்ல சந்திக்கிறேன். நன்றி.